Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய அழகு எட்டு, அதாவது இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா தேசியம் பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் மெயினாக இந்த தேசிய வரலாறுல காந்திய காலகட்டம், அதாவது காந்தி வந்து இந்தியாவுக்கு சுதந்திர போராட்டத்துக்குள்ளார வந்ததுலேருந்து அவருடைய காலகட்டம் முடிகிற வரைக்கும் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கு. ஸோ வீடியோ வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா I N M வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ டூ ஏவுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம்க்கு யூஸ் ஆகிற மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் லெசன்ஸ் சீரியஸ் வந்து தொடர்ச்சி நடத்திட்டு வரோம். அதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம எயித்து ஸ்டாண்டர்டில் ரெண்டு லெசனு, டென்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லெசன்னு சொல்லி மொத்தம் அஞ்சு லெசன்ஸ் முடித்து அதை வந்து வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க ஒரு டைம் பார்த்துட்டு அடுத்து கண்டினியூட்டியாக இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் காந்திய காலகட்டத்தில் நம்ம என்னெல்லாம் கான்செப்ட் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்தை படிக்கிறது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்திய விடுதலை போராட்டத்தில் காந்திய காலகட்டம், இந்திய விடுதலை போராட்டம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது காந்தியடிகள் வந்ததிலிருந்து விடுதலை பெற வரைக்கும் காந்திய காலகட்டம் எப்படி இருந்தது அப்படிங்கிற கான்செப்ட். இந்தியாவில் மக்களை ஒன்றிணைக்க அகிம்சை மற்றும் சத்தியாகிரகம் ஆகிய காந்திய கொள்கைகள் பயன்படுத்தப்பட்ட சோதிக்கப்பட்ட காலகட்டம். அதாவது காந்தியடிகளுடைய முறை அப்படின்னு பார்க்கும்போதே போராட்ட முறைகளில் எந்த முறை வந்து மிக முக்கியமானது அப்படின்னா சத்தியாகிரகம், அதாவது காந்திய கொள்கை என்றப்படுகிற அகிம்சை முறை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த முறையை பயன்படுத்தி எப்படி வந்து சோதனைகள் செய்தாங்க அப்படிங்கிறதையும், அப்புறம் சம்பரான் சத்தியாகிரகம், ரவுலட் சட்டம், இதுக்கெல்லாம் எதிராக சம்பரான் சட்டம், ரவுலட் சட்டம் ஆகியவற்றுக்கு எதிரான வன்முறையற்ற போராட்டங்கள். சரியா, இதுக்கெல்லாம் எதிராக வந்து வன்முறை இல்லாமல் அகிம்சை முறையில் எப்படி போராட்டங்கள் வந்து நடத்தப்பட்டது அப்படிங்கிறது. அதே போல் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது, அதோடைய வீழ்ச்சி ஏற்பட்டது இது. அப்புறம் தீவிரத்தன்மை கொண்டவர்களுக்கும் தீவிர தேசிய பாக்கு தீவிரமான தேசிய போக்கு உடையவர்களின் தோற்றமும் விடுதலை போராட்டத்தில் அவர்கள் ஆற்றிய பங்கும். ஸோ தீவிர தேசியவாதிகள் பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் then சட்ட மறுப்பு இயக்கத்துடைய தொடக்கம், சட்ட மறுப்பு இயக்கம் எப்படி இருந்தது, அதோடைய தொடக்கம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தனித்தொகுதிகள் குறித்த சர்ச்சை மற்றும் பூனா ஒப்பந்தம் கையெழுத்தாகுதல், அது ப தனித்தொகுதிகள் பற்றியும், அதே போல் பூனா ஒப்பந்தம் எப்படி கையெழுத்திடப்பட்டது, பூனா ஒப்பந்தம் யாரிடையே ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மாகாணங்களில் முதலாவதாக அமைந்த காங்கிரஸ் அமைச்சரவைகள் மற்றும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தோன்றுவதற்கான சூழ்நிலைகள். சரியா, மாகாணங்களில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காங்கிரஸ்கள் எப்படி ஆட்சி அமைக்கிறாங்க, அவங்களுடைய அமைச்சரவைகள் எப்படி இருந்தது, அண்ட் then வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து தோன்றதற்கு என்னெல்லாம் காரணமாக இருந்தது அப்படிங்கிறதையும் அதுக்கான சூழ்நிலைகளையும் பார்ப்போம். இந்திய துணைக்கண்டத்தை இந்தியா பாகிஸ்தான் என்று இரண்டாக பிரிவினை செய்ய வழிவகுத்த இந்த வகுப்புவாதம் பற்றியும் பார்ப்போம். ஸோ ஓவராலாகவே நம்ம காந்திய காலகட்டம் அப்படிங்கிற இந்த லெசனில் ஓவராலாக விடுதலை போராட்டத்தில் இருக்கிற செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கான்செப்ட் வந்து இந்த ஒரு லெசனில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முக்கியமான லெசன் அப்படிங்கிறதுனால வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அறிமுகம் அப்படிங்கிற பிளேஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த இந்தியர்களின் சமூக உரிமைகளுக்காக சுமார் இருபது ஆண்டுகள் போராடிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் தாயகம் திரும்பினார். ஸோ அடிக்கடி எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடிய ஒரு கொஷின் என்ன அப்படின்னா, தென்னாப்பிரிக்காவிலிருந்து காந்தியடிகள் இந்தியா வருகை வந்தது எப்போது அப்படிங்கிற ஒரு கொஷின் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அடிக்கடி திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன, மகாத்மா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா வந்த ஆண்டு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. இந்திய அரசியலுக்கு புதிய எழுச்சியை அவர் ஏற்படுத்தினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்தியாவுக்கு வந்த அவர் இந்திய அரசியலுக்கு ஒரு புதிய எழுச்சியை ஏற்படுத்தினார். தென்னாப்பிரிக்காவில் அவர் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், முதியோர் என அனைவரும் பின்பற்றத்தக்க சத்தியாகிரகம் என்ற புதிய வழிமுறையை அறிமுகம் செய்தார். ஸோ தென்னாப்பிரிக்காவில் போராட்டம் செய்யும்போது காந்தியடிகளால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த வழிமுறை என்ன அப்படின்னா சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அகிம்சை வழிமுறை தான். அடித்தட்டு வறியவர்களின் மேன்மைக்காக உறுதி பூண்ட அவரால் மக்களின் நல்லெண்ணத்தை எளிதில் பெற முடிந்தது. இந்திய தேசிய இயக்கத்தை காந்தியடிகள் எவ்வாறு மடைமாற்றம் பெற வைத்தார் அப்படிங்கிறதை இந்த பாடத்தில் பார்க்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அவர் வந்து அடித்தட்டு மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மேன்மைக்கு தான் உறுதி பூண்டார், அவங்களுடைய நலத்திற்காக தான் பாடுபட்டார். ஸோ அதனால தான் மக்களுடைய நல்லெண்ணம் அவங்களுக்கு எளிதாகவே கிடைத்தது. ஸோ இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய தேசிய இயக்கத்தை காந்தியடிகள் எவ்வாறு மடைமாற்றம் பெற வைத்தார் அப்படிங்கிறதை இந்த பாடத்தில் பார்க்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேராகிராஃபை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு வேர்ட்ஸ் மட்டும் நம்ம ஞாபகம் வைக்கணும். ஒரு இயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியா வந்தது. அதே போல் சத்தியாகிரகம், இந்த போராட்டம் போராட்ட முறை வந்து ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், முதியோர் அப்படின்னு எல்லாருமே பின்பற்றக்கூடிய ஒரு போராட்ட முறையை தென்னாப்பிரிக்காவில் அறிமுகம் செய்தாங்களே, அது அந்த சத்தியாகிரகம் அப்படிங்கிற அந்த ரெண்டு வேர்டு தான் இதில் நம்ம ஹிண்டாக ஞாபகம் வைக்க வேண்டியது. அடுத்து காந்தியடிகளும் மக்கள் தேசியமும் அப்படின்னு பார்க்கும்போது காந்தியடிகள் எப்படி உருவாகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்தின் போர்பந்தரில் ஒரு வசதியான குடும்பத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் இரண்டாம் நாள் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி பிறந்தார். ஸோ இதில் ரெண்டு கொஷின் கேட்பாங்க. ஒன்று வந்து காந்தியடிகள் பிறந்த தினம், சரியா, வருஷத்தோடு நம்ம ஞாபகம் வைக்கணும், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் இரண்டு. அதே போல் அவருடைய இயற்பெயர் கேட்பாங்க, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. சரியா? அவரது தந்தையார் காபா காந்தி போர்பந்தரின் திவானாகவும் பின்னர் ராஜ்கோட்டின் திவானாகவும் பொறுப்பு வகித்தார். ஸோ காந்தியடிகளுடைய அப்பா என்ன வேலை செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்பந்தரில் தானே அவங்க பிறந்தாங்க. அவங்களுடைய அப்பா பாருங்க காபா காந்தி போர்பந்தருடைய திவானா இருந்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி ராஜ்கோட்டோடைய திவானா பொறுப்பு வகித்திருக்கார். அவரது தாயார் புத்துலிபாய் பார்த்தீங்கன்னா இளம் வயதிலே வந்து இளையவரான காந்தியின் நடவடிக்கைகளில் பெரிதும் இருந்தது. அதாவது புத்லிபாய் வந்து எப்படி இருப்பாங்களோ, சரியா, அவங்க வந்து எந்த மாதிரியான அணுகுமுறையில் இருந்தாங்களோ அவங்களுடைய தாக்கம் தான் அதிகமாக வந்து காந்தியோடைய நடவடிக்கைகளில் பிரதிபலிச்சதுன்னு சொல்கிறாங்க. பதின்ம பள்ளி, அதாவது மெட்ரிகுலேஷன் படிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பதின்ம பள்ளி அப்படிங்கிறது மெட்ரிகுலேஷன் படிப்பை முடித்த காந்தியடிகள் சட்டம் பயில்வதற்காக ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் இங்கிலாந்திற்கு கடல் பயணம் மேற்கொண்டார். இது ஒரு கொஷின் கேட்பாங்க, சட்டம் பயில்வதற்காக இங்கிலாந்திற்கு எந்த ஆண்டு சென்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் வழக்கறிஞர் பட்டம் பெற்ற பின்பு அவர் பிரிட்டிஷாரின் நீதி மற்றும் பாருங்க, பிரிட்டிஷருடைய நீதி மேலே வந்து அவருக்கு ஒரு நம்பிக்கை வச்சுருந்துருப்பாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டில் பிறக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் அவருடைய பள்ளி படிப்பு முடித்து சட்டம் பயில்வதற்காக இங்கிலாந்திற்கு கடல்வழி பயணம் மேற்கொள்றார். அங்கே போயிட்டு பதினோரு ஆண்டுகள் கழிச்சு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் வழக்கறிஞராகவும் பட்டம் பெறுறாரு. அதன் பிறகு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பிரிட்டிஷாருடைய நீதி மற்றும் நியாய முறையில் ஒரு கொஞ்சம் நம்பிக்கை கொண்டவராக தான் இந்தியாவுக்கு வருவாங்க. இந்தியாவுக்கு வரும்போது பிரிட்டிஷார் வந்து மிகவும் நீதி நீதிமான்களாகவும் நியாயம் மிக்கவர்களாகவும் நினச்சிட்டு தான் இந்தியாவுக்கு வராரு. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா திரும்பியவுடன் பம்பாயில் வழக்குரைஞராக பணியாற்றிய காந்தியடிகள் மேற்கொண்ட முயற்சி தோல்வி அடைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இந்தியா வந்ததுக்கப்புறம் எங்கே வழக்குரைஞராக பணியாற்றுறாங்க அப்படின்னா, பம்பாயில் தன்னுடைய வழக்கறிஞர் பணியை துவங்க ஆரம்பிக்கிறார் காந்தியடிகள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடையுது. அந்த காலகட்டத்தில் தான் தென்னாப்பிரிக்காவிலிருந்து குஜராத்தி நிறுவனம் ஒன்று சட்ட உரிமை வழக்குகள் தொடர்பாக காந்தியடிகளின் சேவையை நாடியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியாவிலிருந்து எப்படி வந்து அவர் தென்னாப்பிரிக்கா போனாருங்கிறதையும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று வாக்கில் அவர் வந்து பம்பாயில் வந்து வழக்கறிஞராக பதவி ஏற்கிறாரு. அந்த வேலையை வந்து அவர் செய்யும் போது அவர் செய்கிற அனைத்து முயற்சிகளும் தோல்வி அடைந்து அந்த காலகட்டத்தில் தான் தென்னாப்பிரிக்காவில் இருந்து ஒரு குஜராத்தை சேர்ந்த நிறுவனம் சட்ட உரிமை வழக்குகள் பற்றி காந்தியடிகளுடைய சேவை, அதாவது காந்தியோடைய ஹெல்ப்பை வந்து நாடுறாங்க. இந்த வாய்ப்பை ஏற்றுக்கிட்டு தான் காந்தியடிகள் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஏப்ரல் மாதம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தென்னாப்பிரிக்காவுக்கு புறப்பட்டு போகிறாங்க. ஸோ முன்னாடி பார்த்த பேராகிராஃபில் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்தது பார்த்துருப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. தென்னாப்பிரிக்காவுக்கு இந்தியாவிலிருந்து என்ன சூழ்நிலையில போனாங்க, எதற்காக போனாங்க அப்படின்னு பார்க்கும்போது தென்னாப்பிரிக்காவிலிருந்து ஒரு குஜராத் நிறுவனம் ச தன்னுடைய சட்ட வழக்குகள் பற்றி காந்தியடிகள் கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டிருப்பாங்க. அதுக்காக தான் அந்த வாய்ப்பின் மூலமாக ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஏப்ரல் மாதம் தென்னாப்பிரிக்காவுக்கு புறப்பட்டு போகிறாங்க. தென்னாப்பிரிக்காவில் தான் முதல் முறையாக அவர் இனவெறியை எதிர்கொண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தென்னாப்பிரிக்கா போயிருக்கும் போது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இனவெறினா என்ன அப்படிங்கிறதே வந்து அவர் வந்து எதிர்கொள்கிறார் அப்படின்னா அந்த ஒரு அனுபவம் வந்து அவருக்கு அங்கே தான் கிடைக்குது. டர்பனில் இருந்து பிரிட்டோரியாவுக்கு ரயில் பயணம் மேற்கொண்ட போது பீட்டர் மாரிட்ஸ்பர்க் அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் முதல் வகுப்பு ரயில் பெட்டியிலிருந்து அவர் வந்து ஒரு கருப்பினத்தவராக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவே வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுறாரு. காந்தியடிகள் வந்து இதை எதிர்த்து போராட்டம் செய்யணும் அப்படின்னு உறுதி எடுத்துக்கிறாங்க. இது வந்து ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இனவெறி வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தென்னாப்பிரிக்காவுக்கு போகும்போது தான் இவர் வந்து எதிர்கொள்கிறாரு. டர்பன் அப்படிங்கிற பிளேஸ்லேருந்து பிரிடோரியா அப்படிங்கிற பிளேஸுக்கு ரயிலில் போகிறாரு. அப்படி போகும்போது இடையிலே வந்து அவர் வந்து முதல் வகுப்பு ரயில் பெட்டியில் பயணம் செய்யறதுக்கான அந்த பயணச்சீட்டும் வச்சுருப்பார். அப்படியே வச்சுருந்தாலும் முதல் வகுப்பு ரயில் பெட்டியிலலாம் கருப்பினத்தவர்கள் வந்து பயணம் செய்யக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால பீட்டர் மாரிட்ஸ்பர்க் அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் இவரை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முதல் வகுப்பு பெட்டியிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவாங்க. காந்தியடிகள் வந்து இதை எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்லி உறுதி கொள்றாரு. சரியா? இப்படி தான் வந்து அவர் வந்து தென்னாப்பிரிக்காவில் போராட்டத்தை துவங்குறாரு. காந்தியடிகள் டிரான்ஸ்வாலிஸ் அப்படிங்கிற இந்தியர்கள் கூடக்கூடிய ஒரு இடத்துல இந்தியர்களுடைய கூட்டத்தை கூட்டி அவர்கள் தங்களுடைய குறைகளை உறுதியுடன் வெளிப்படுத்தி களைவதற்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. சரியா? காந்தியடிகள் வந்து தென்னாப்பிரிக்கா போயிடுறாரு. அங்கே டிரான்ஸ்வாலிஸ் அப்படிங்கிற பிளேஸ் தான் இந்தியர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸு. அந்த டிரான்ஸ்வாலிஸ் அப்படிங்கிற டிரான்ஸ்வாலில், அதாவது டிரான்ஸ்வால் அப்படிங்கிற பிளேஸில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் எல்லாரையும் ஒன்றா கூட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க உங்களுக்குன்னு ஏதாவது குறைகள் இருந்தால் அதை வந்து நீங்கள் உறுதியாக வெளிப்படுத்தி அதை வந்து நம்ம தீர்த்து கொள்வதற்கு, அதாவது கலைந்து விடுவதற்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து கேட்டுக்கிறாரு. இது போன்ற கூட்டங்களை தொடர்ந்து பல்வேறு இடங்களில் அவர் நடத்தி அந்த நாட்டுடைய சட்டங்களை மீறும் விதமாக நடந்த அநீதிகளை தொடர்பாக நிர்வாகத்தினருக்கு மனுக்கள் கொடுக்குறாங்க. சரியா? அந்த நாட்டு சட்டத்தை மீறி என்னெல்லாம் அநீதிகள் நடந்திருக்கோ அதை பற்றியெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிர்வாகத்தினருக்கு வந்து மனுக்கள் கொடுக்குறாங்க. டிரான்ஸ்வாலில் வசித்த இந்தியர்கள் தலைவாரியாக மூணு பவுண்டுகள் செலுத்த வேண்டியிருந்தது. இது ஒரு முக்கியமான கேள்வி, கேட்டிருக்கிற கொஷின்ஸ் தான். டிரான்ஸ்வால் அப்படிங்கிற பிளேஸில் இருந்த இந்தியர்கள்லாம் என்ன பண்ணணும், அவங்க வசிக்கிறதுக்காகவே ஒவ்வொருத்தவங்களும் தலைவரியாக மூன்று பவுண்டுகள் வந்து செலுத்த வேண்டியது. அவங்களுக்கு என்று குறிப்பிட்ட பகுதிகளை விடுத்து வேறு இடங்களில் அவர்கள் நிலத்தை சொந்தமாக வைத்துக்கொள்ள முடியாத நிலை இருந்தது. ஸோ அவங்களுக்குன்னு ஒதுக்கி இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்வால் அப்படிங்கிற பிளேஸை தாண்டி அவங்க வேறு எந்த இடத்துலையும் நிலத்தை வந்து சொந்தமாக வாங்குறதுக்கான அனுமதி வந்து அங்கே இல்லாமல் இருந்தது. இரவு ஒன்பது மணிக்கு பிறகு அனுமதியின்றி வெளியிடங்களுக்கு செல்ல முடியாத நிலையும் இருந்தது. இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் இரவு ஒன்பது மணி ஆயிடுச்சுன்னா அதன் பிறகு அனுமதி வாங்கி தான் வெளியிடங்களுக்கு போகணும், வேற எந்த இடத்துக்கும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்ன நிலைமையெல்லாம் அவங்களுக்கு இருந்தது. இத்தகைய நியாயமற்ற சட்டங்களை எல்லாம் எதிர்த்து அவர் போராடுறாரு. சரியா? ஒன்று பர் ஹெட்டுக்கு வந்து மூணு பவுண்டு தலைவரி இருந்தது. அதே போல் ஒன்பது மணி ஆனால் அனுமதி இல்லாமல் எங்கேயும் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடுகள்லாம் இந்தியர்களுக்கு இருந்தது. ஸோ காந்தியடிகளுக்கு டால்ஸ்டாய், ஜான் ரஸ்கின் ஆகியோரின் எழுத்துக்களுடன் அறிமுகம் கிடைத்தது. காந்தியடிகளுக்கு வந்து டால்ஸ்டாய் அப்படிங்கிற எழுத்தாளர் அண்ட் ஜான் ரஸ்கின் இவங்களோட எழுத்துக்களோட அறிமுகம் கிடைத்தது. கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது, அதாவது the kingdom of God is within you அப்படிங்கிற டால்ஸ்டாயுடைய புத்தகம், அண்டோ this last, அதாவது அண்டோ this last என்ற ஜான் ரஸ்கின் எழுதிய ஒரு புத்தகம், அதே போல் தாரோவின் சட்ட மறுப்பு ஆகிய புத்தகங்களால் காந்தியடிகள் பெரும் தாக்கத்திற்குள்ளானார். ஸோ காந்தியடிகளை மிகவும் தாக்கத்திற்கு உள்ளாக்கிய புத்தகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது, the kingdom of God is within you அப்படிங்கிறது டால்ஸ்டாயோடைய புக்கு, அண்டோ this last அப்படிங்கிறது ஜான் ரஸ்கினோடைய புக்கு, தாரோ அப்படிங்கிறவங்க எழுதுனா சட்ட மறுப்பு. இந்த புத்தகங்கள் எல்லாமே வந்து காந்தியடிகள் படித்து அதோடைய கருத்துக்களால் மிகவும் தாக்கத்திற்கு உள்ளானார். ரஸ்கின் அவர்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட காந்தியடிகள் ஃபீனிக்ஸ் குடியிருப்பையும் டால்ஸ்டாய் பண்ணையையும் நிறுவினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? யாருடைய கருத்துக்களால் மிகவும் ஈர்க்கப்பட்டார் காந்தியடிகள் அப்படின்னா ரஸ்கின். சரியா? ரசித்து ரசித்து அவங்கள பற்றியே படிச்சுட்டு இருந்ததுனால ரஸ்கின் அவர்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். ஃபீனிக்ஸ் குடியிருப்பை உருவாக்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, டால்ஸ்டாய் பண்ணை உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. இந்த ஃபீனிக்ஸ் குடியிருப்பு, டால்ஸ்டாய் பண்ணை ரெண்டுமே உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தான். சமத்துவம், சமூக வாழ்க்கை, செய்யும் தொழில் மீது மரியாதை. சரியா? சமத்துவம், சமூக வாழ்க்கை மற்றும் செய்யும் தொழில் மீது மரியாதை, இந்த நற்பண்புகள்லாம் இந்த குடியிருப்புகளில் ஊக்கப்படுத்தப்பட்டன. அதாவது இந்த பீனிக்ஸ் குடியிருப்பு அப்படிங்கிற பிளேஸ் இருக்கு இல்லையா, அது அப்புறம் பாருங்க, ஃபீனிக்ஸ் குடியிருப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, அதே போல் டால்ஸ்டாய் பண்ணை, இந்த ரெண்டு பிளேசஸ்லேயும் இருந்த இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான பண்புகள்லாம் வந்து அதிகமாக நற்பண்புகளை ஊக்கப்படுத்துகிறாங்க. சத்தியாகிரகிகளுக்கு இவை பயிற்சி களங்களாக திகழ்ந்தன. ஸோ சத்தியாகிரகிகளின் பயிற்சி களங்களாக திகழ்ந்தது எது அப்படின்னு கேட்டால் அந்த ரெண்டுமே நமக்கு சொல்ல தெரியும். ஃபீனிக்ஸ் குடியிருப்பு, அதே போல் டால்ஸ்டாய் பண்ணை. ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, டால்ஸ்டாய் பண்ணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. சரியா? தென்னாப்பிரிக்காவில் ஒரு செயல் உத்தியாக சத்தியாகிரகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காந்தியடிகள் உண்மையின் வடிவமாக சத்தியாகிரகத்தை மேம்படுத்தினார். ஸோ காந்தியடிகளை பொறுத்த வரைக்கும் உண்மையின் வடிவமாக சத்தியாகிரகத்தை மேம்படுத்தினார். நியாயமற்ற சட்டங்களுக்கு எதிராக அமைதி பேரணிகளை நடத்திய பரப்புரையாளர்களை எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தாங்களாகவே முன்வந்து கைதானார்கள். ஸோ அமைதியான முறையில் தான் வந்து இவங்க என்ன பண்ணணும், நியாயமற்ற சட்டங்களுக்கு எதிராக அமைதியான பேரணிகள் தான் நடத்தணும். அந்த பரப்புரையாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தாங்களாகவே முன் வந்து கைதாகிறாங்க. குடியேற்றம் மற்றும் இன வேறுபாடு ஆகிய பிரச்சனைகளுக்காக போராட அவர் சத்தியாகிரக சோதனைகளை மேற்கொண்டார். ஸோ எதுக்காக இந்த சத்தியாகிரக சோதனையை மேற்கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடியேற்றம், இந்தியர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பிளேஸ் தான், மற்ற இடத்துல வந்து சொத்துக்கள் வாங்க உரிமை இல்லை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதனால் அந்த குடியேற்றம், அதே போல் இன வேறுபாடு, இன வேறுபாடு காட்டினாங்க இல்லையா, கருப்பர்கள் வெள்ளையர்கள் அப்படிங்கிற கான்செப்டில் இன வேறுபாடு, அந்த பிரச்சனைகளுக்காக தான் போராடுறதுக்கு சத்தியாகிரக சோதனையை மேற்கொள்கிறாரு. குடிபெயர்ந்தோரை பதிவு செய்யும் அலுவலகங்கள் முன் கூட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடத்தப்பட்டன. ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு குடிபெயர்ந்து போகிறாங்கன்னா அவங்கள பதிவு செய்யறதுக்கு அலுவலகங்கள் இருக்கும் இல்லையா, அந்த அலுவலகங்களுக்கு முன்னாடி கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடத்தப்படுது. காவல்துறையினர் வன்முறையை கட்டவிழ்த்து விட்ட போதிலும் சத்தியாகிரகிகள் எந்தவித எதிர்ப்பையும் காட்டவில்லை. ஸோ காவல்துறையினர் வந்து வன்முறையில் ஈடுபட்டாலுமே இவங்க முறை வந்து சத்தியாகிரக முறை அப்படிங்கிறதுனால இவங்க எந்த எதிர்ப்பும் காட்டல. காந்தியடிகளும் இதர தலைவர்களும் கைதாகிறாங்க. பெரும்பாலும் ஒப்பந்த தொழிலாளர்களாக இருந்து தெருவோர வியாபாரிகளாக மாறிய இந்தியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவல்துறையினரின் கடுமையான நடவடிக்கையும் பொருட்படுத்தாமல் போராட்டத்தை தொடர்றாங்க. சரியா? மேக்சிமம் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க வந்து ஒப்பந்த தொழிலாளர்களாக இருந்து தெருவோர வியாபாரிகளாக மாறின இந்தியர்கள் தான். அவங்க காவல்துறையுடைய கடுமையான நடவடிக்கையும் பொருட்படுத்தல போராட்டத்தை தொடர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இறுதியாக ஒப்பந்த தொழிலாளர்கள் மீது விதிக்கப்பட்ட தலைவரி ஸ்மட்ஸ் காந்தி ஒப்பந்தத்தின்படி ரத்து செய்யப்பட்டது. அந்த பர் ஹெட்டுக்கு மூணு பவுண்டு தலைவரி அப்படின்னு இருந்தது இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஸ்மட்ஸ் காந்தி ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கப்பட்டு அந்த தலைவரி வந்து நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது நார்மலாக தென்னாப்பிரிக்காவில் காந்தியடிகள் எப்படி போராட்டத்தை துவங்கினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ பார்க்குறது என்ன அப்படின்னா இந்தியாவில் காந்தியடிகள் நடத்திய தொடக்க கால சத்தியாகிரக போராட்டங்கள். சரியா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விடுதலை போராட்டத்துக்கு உள்ளார வர்றதுக்கு முன்னோடியாக சத்தியாகிரக போராட்டங்கள் சில பிளேஸில் காந்தியடிகள் நடத்தியிருப்பாங்க. முந்தைய இந்திய வருகைகளின் போது காந்தியடிகள் தான் சந்தித்த கோபாலகிருஷ்ண கோகலே மீது பெரும் மரியாதை கொண்டு அவரையே தமது அரசியல் குருவாக ஏற்றார். ஸோ இதுக்கு முன்னாடி தென்னாப்பிரிக்காவில் இருந்து அப்பப்போ இந்தியாவுக்கு வந்து போயிட்டுருப்பார். அந்த மாதிரி இந்தியாவுக்கு வரும்போதெல்லாம் அவர் யாரை சந்திப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள். ஸோ அவர் மீது ஒரு மிகப்பெரிய மரியாதை வைத்து அவரையே தமது அரசியல் குருவாகவும் ஏற்றுக்கொண்டார். ஸோ இங்கே என்ன கொஷின் ரைஸ் ஆகும் அப்படின்னா காந்தியடிகளின் அரசியல் குரு யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள். சரியா? காந்தியடிகளின் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள். அவரது அறிவுரையின்படி அரசியலில் ஈடுபடும் முன் நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் காந்தியடிகள் பயணம் மேற்கொண்டார். ஸோ அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடி நீங்கள் முதல்ல வந்து இந்தியா ஃபுல்லாக நாடு முழுவதும் ஒரு பயணம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் தான் இந்தியாவுடைய நிலைமை வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி காந்தியடிகளும் நாடு முழுவதும் இந்தியாவுடைய அனைத்து பகுதிகளுக்கும் காந்தியடிகள் பயணம் மேற்கொண்டார். இதனால் மக்களின் நிலையை அவர் அறிந்து கொள்ள வழி பிறந்தது. இது மாதிரி பயணம் மேற்கொள்ளும் போது தான் தமிழகத்தில் ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா தமது வழக்கமான ஆடைகளை விடுத்து சாதாரண வேட்டிக்கு மாறினார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அவர் எப்படி வந்து கோட் ஷூட் தான் முதல்ல போட்டிருப்பார். ஒரு வழக்கறிஞர் எப்படி வந்து ட்ரெஸ் பண்ணுவாங்களோ அப்படி தான் இருப்பாங்க. அவர் ஏன் வந்து தன்னுடைய உடைகளை மாற்றிக்கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வரும்போது விவசாயிகள் இடுப்புக்கு மட்டும் ஒரு ஆடை கட்டி கொண்டு வயலில் வேலை செய்கிறத பார்த்து இந்த மாதிரி வந்து ஆடைகள்லாம் இல்லாமல் இருக்கும்போது நான் மட்டும் இந்த மாதிரி மிடுக்கான உடைகள் அணிஞ்சிட்டு இருந்தால் அதை எப்படி வந்து நான் என்னுடைய மனசுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் மக்கள் வந்து எல்லோரும் இந்த மாதிரி கஷ்டப்படும் போது தன்னுடைய உடைகள் மட்டும் அப்படி நீட்டாக இருக்கிறத விரும்பாமல் அவரும் அதே மாதிரி ஆடைகள் சாதாரண வேட்டிக்கு மாறி இருப்பார். ஸோ இதுதான் அதோடைய ஸ்டோரி. அவருடைய சத்தியாகிரகம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து சம்பரான் சத்தியாகிரகம் அப்படிங்கிறது தான். ஏன் சம்பரான் அப்படின்னா பிளேஸ் வந்து சம்பரான் அப்படிங்கிற பிளேஸில் நடந்தது. பீகாரில் உள்ள சம்பரானில் தீன்காதியா என்ற முறை பின்பற்றப்பட்டது. தீன்காதியா அப்படிங்கிறது வந்து ஒரு சுரண்டல் முறை. சரியா? இந்த சுரண்டல் முறையில் இந்திய விவசாயிகள் தங்களுடைய நிலம் இருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நிலம் இருக்குது அப்படின்னா அதில் இருபதில் மூன்று பங்கு அவுரி, அதாவது இண்டிகோ என்று சொல்லக்கூடிய அவுரி செடியை தான் பயிரிடணும். எத்தனையில் ஒரு பங்கு? மூன்றில் சாரி இருபதில் மூன்று பங்கு பயிரிட வேண்டும். அதுதான் தீன்காதிய முறை. ஐரோப்பிய பண்ணையாளர்கள் வந்து அவங்கள அப்படி தான் கட்டாயப்படுத்தியிருப்பாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கடைசியில் ஜெர்மானிய செயற்கை சாயங்களால் இண்டிகோ அப்படிங்கிற நீலச்சாயம் சந்தையில் விற்கப்படுறது ரொம்பவே குறைஞ்சது. சம்பரானில் இண்டிகோ பயிரிட்ட ஐரோப்பிய பண்ணையாளர்கள் நீலச்சாயம் பயிரிடும் கடமையிலிருந்து விவசாயிகளை விடுவிக்கும் தேவையை உணர்ந்து அந்த நிலைமையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது செயற்கை சாயம் வந்ததுக்கு அப்புறமா இந்த இயற்கை நீலச்சாயத்துடைய பயிரிடுதல் குறைய ஆரம்பிக்குது. ஸோ அப்படி குறையும் போது விவசாயிகளை வந்து அந்த வேலையிலிருந்து விடுவிக்கணும் இல்லையா? அதுக்காக தங்களுக்கு சாதகமாக ஐரோப்பியர்கள் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு இந்த கடமையிலிருந்து விவசாயிகளை விடுவிக்கும் பொருட்டு சட்டத்துக்கு புறம்பான நிலுவைத் தொகைகள் வலு வசூலித்ததோடு, அதாவது விடுவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு தொகை வசூல் செய்கிறாங்க. சட்டத்துக்கு புறம்பாக நிலுவைத் தொகையை வசூலிக்கிறாங்க, வாடகையும் அதிகரிக்கிறாங்க. எனவே எதிர்ப்பு வந்து வெடிக்குது. இந்த வகையில் சிரமங்களை சந்தித்த சம்பரானை சேர்ந்த விவசாயிகளான ராஜ்குமார் சுக்லா அப்படிங்கிறவங்க சம்பரானுக்கு வருகை புரியுமாறு காந்தியடிகளை கேட்டுக்கொண்டார். ஸோ சம்பரான் சத்தியாகிரகம் நடக்கிறதுக்கு முதன்மை காரணமாக இருந்தவங்க வந்து காந்தியடிகளை சம்பரானுக்கு வருகை புரிய வைத்து இந்த ச ராஜ்குமார் சுக்லா அப்படிங்கிறவங்க தான் சம்பரானுக்கு காந்தியடிகளை வர சொல்லி காந்தியடிகளை கேட்டுக்கிறாங்க. சம்பரானை காந்தியடிகள் சென்று சேர்ந்தவுடன் அங்கிருந்து உடனடியாக வெளியேறுமாறு காவல்துறையினர் அவரை கேட்டுக்கொண்டனர். ஸோ காந்தி வந்து அந்த சம்பரான் பிளேஸுக்கு போகிறாரு, ஆனால் இங்கிருந்து நீங்கள் வந்து வெளியேறிடணும் அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் அவங்கள கேட்டுக்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதை மறுத்து வழக்கை சந்திக்குமாறு பணிக்கப்பட்டார். இந்த செய்தி காட்டு தீ மாதிரி எல்லா பிளேஸுக்குமே பரவுது. அடுத்து ஆயிரக்கணக்கானோர் அந்த இடத்துல காந்தியடிகளுக்கு ஆதரவாக வந்து சேர்றாங்க. நாடு முதல் முதலாக ஒத்துழையாமை இயக்கத்தை செயல்முறைப்படுத்த பாடத்தை கற்றுக்கொண்டதாக காந்தியடிகள் தெரிவித்தார். எந்த போராட்டத்தின் போது இந்த கொட்டேஷன் சொல்லியிருப்பாங்கன்றதை நாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். சம்பரான் சத்தியாகிரகத்தின் போது நாடு முதன் முதலாக ஒத்துழையாமை இயக்க செயல்முறை பாடத்தை கற்றுக்கொண்டதாக காந்தியடிகள் தெரிவித்த போராட்டம் சம்பரான் சத்தியாகிரகம். இந்தியாவின் முதலாவது குடியரசுத் தலைவராக பின்னாளில் பொறுப்பேற்றவர் ராஜேந்திர பிரசாத். வழக்குரைஞராக சொல் தொழில் செய்தவர் பிரஜ்கிஷோர் பிரசாத் காந்தியடிகளுக்கு துணையாக செயல்பட்டனர். ஸோ இந்த சம்பரான் போராட்டத்தின் போது வர வச்சவங்க ராஜ்குமார் சுக்லா, கூட இருந்து துணை செய்தவர் ராஜேந்திர பிரசாத் மற்றும் பிரஜ்கிஷோர் பிரசாத் அப்படிங்கிறவங்க தான். அதன் பிறகு துணைநிலை ஆளுநர் ஒரு குழுவை உருவாக்குறாங்க. காந்தியடிகள் அந்த குழுவில் ஒரு உறுப்பினராக சேர்க்கப்படுறாரு. இண்டிகோ பண்ணையாளர்கள் வந்து விவசாயிகள் மீது எப்படியெல்லாம் வந்து அடக்குமுறையை நிகழ்த்தினாங்க அப்படிங்கிறத வந்து முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் தீன்காதிய முறையை ரத்து செய்ய அந்த குழு வந்து பரிந்துரை செய்து. ஏன்னா அந்த குழு கிட்ட காந்தியடிகள் ஒரு உறுப்பினராக இருந்து அந்த கஷ்டங்கள் எல்லாமே சொல்லியிருப்பாரு. அதனால அந்த தீன்காதிய முறையை ரத்து செய்ய அந்த குழு வந்து பரிந்துரை செய்கிறாங்க. ஸோ இந்த முறையில் தான் சம்பரான் சத்தியாகிரகம் தொடங்கப்பட்டு முடிக்கப்படுது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சம்பரான் சத்தியாகிரகத்துடைய வெற்றியை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம் அப்படிங்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேயே கேதா சத்தியாகிரகம் ஆகியன காந்தியடிகளை ஒரு மக்கள் தலைவராக உருவாக்கின அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? சம்பரான் சத்தியாகிரகம் முடிஞ்சதுக்கு பிறகு சம்பரான் சத்தியாகிரகம் வெற்றி அடைதில்லையே, அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேயே அகமதாபாத் அப்படிங்கிற பிளேஸில் மில் வேலை நிறுத்த தொழில், அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம், அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கேதா சத்தியாகிரகம், இது ரெண்டுமே காந்தியடிகளை ஒரு மக்கள் தலைவராக உருவாக்கின. முந்தைய தலைவர்களைப் போல அல்லாமல் நாட்டு மக்களை ஒன்று திரட்டும் பணியில் காந்தியடிகள் தம் திறமையை வெளிப்படுத்தினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற தலைவர்கள் மாதிரி இல்லாமல் காந்தியடிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நாட்டு மக்கள் அனைவரையுமே வந்து ஒற்றுமைப்படுத்துறதுல வந்து தன்னுடைய திறமை முழுவதையும் வெளிப்படுத்துகிறாங்க. அடுத்து பார்க்கும்போது ரவுலட் சத்தியாகிரகம் ப்ளஸ் ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்தியர்களுக்கு உண்மையில் அதிகாரங்களை பரிமாற்றம் செய்யாததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இந்திய அரசு சட்டம் ஏமாற்றத்தை அளித்தது.
ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் இந்திய அரசு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கோம். அந்த இந்திய அரசு சட்டம் மக்களுக்கு ஏமாற்றத்தை தான் தந்தது. ஏன்னா அதிகாரங்கள் இந்திய மக்களுக்கு வழங்கப்படலை. மேலும் அரசானது போர்க்கால கட்டுப்பாடுகளை நிரந்தரமாக விரிவுபடுத்தி அமல்படுத்த தொடங்கியது. பிடி உத்தரவு இல்லாமல், அதாவது இந்த போர்க்கால கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பிடி உத்தரவு இல்லாமல் யாரை வேண்டுமானாலும் கைது நடவடிக்கை ப்ளஸ் விசாரணையே இல்லாமல் சிறையில் கொண்டு அடைப்பது அப்படிங்கிற மாதிரி காவல்துறையினருக்கு மிக அதிகமான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டது தான் இந்த ரவுலட் சட்டம். இந்த ரவுலட் சட்டத்தை வந்து இதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டம் என்று அழைத்தார் காந்தியடிகள். இதனை எதிர்த்து நாடு தழுவிய சத்தியாகிரக போராட்டத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறில் அழைப்பு விடுத்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நாடு தழுவிய போராட்டம், கருப்பு சட்டம் ஞாபகம் வைக்கணும். ரவுலட் சட்டம் கருப்பு சட்டம் என்று அழைத்தவர் காந்தியடிகள். ஸோ நாடு முழுவதுமான போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறு. இது உண்ணாவிரதம் இருத்தல் மற்றும் பிரார்த்தனையுடன் கூடிய ஒரு அகிம்சை போராட்டமாக இருத்தல் வேண்டும். ஸோ இந்த ரவுலட் சட்டம் எதிர்த்து வரக்கூடிய இந்த போராட்டம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் இருப்பது மற்றும் பிரார்த்தனையோடு கூடிய ஒரு அகிம்சை போராட்டமாக இருக்கணும். இது நாடு முழுவதும் பரவிய தொடக்க கால காலனி எதிர்ப்பு போராட்டம். ஸோ இந்த கொஷின் கேட்கலாம், நாடு முழுவதுமாக பரவிய தொடக்க காலத்தை சேர்ந்த காலனி எதிர்ப்பு போராட்டம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ரவுலட் சத்தியாகிரகம் தான். ரவுலட் சட்டத்திற்கு எதிரான போராட்டம் பஞ்சாபில் குறிப்பாக அமிர்தசரஸ் மற்றும் லாகூரில் தீவிரமடைந்தது. ஸோ இந்த ரவுலட் சட்டம் இந்தியா முழுவதுமே இருந்தாலும் அதற்கு எதிர்ப்பு போராட்டம் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பஞ்சாப், அதே போல் பஞ்சாப் பகுதியில் அமிர்தசரஸ் மற்றும் லாகூர் இந்த ரெண்டு பிளேஸில் தான் தீவிரமாக இருந்தது. காந்தியடிகள் கைது செய்யப்பட்டதுடன் பஞ்சாபிற்குள் நுழைய விடாமல் தடுக்கப்பட்டார். ஸோ காந்தியடிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆங்கில அரசு கைது செய்கிறாங்க, பஞ்சாப்குள்ளார நுழையக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. ஏப்ரல் ஒன்பதாம் நாள் டாக்டர் சைபுதீன் கிச்லு மற்றும் டாக்டர் சத்யபால் என்ற இரண்டு முக்கிய உள்ளூர் தலைவர்கள் போராட்டத்திற்கு தலைமையேற்றதால் அமிர்தசரஸில் கைது செய்யப்பட்டனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா, ஏப்ரல் ஒன்பதாம் நாள் டாக்டர் சைபுதீன் கிச்லு மற்றும் டாக்டர் சத்யபால் என்ற இரண்டு முக்கிய உள்ளூர் தலைவர்கள் போராட்டத்திற்கு தலைமையேற்றதால் அமிர்தசரஸில் கைது செய்யப்பட்டனர். எந்த பிளேஸ் அப்படின்னா அமிர்தசரஸ் அப்படிங்கிற பிளேஸில் கைது செய்யப்பட்டனர். ஜெனரல் டயரின் கொடுங்கோன்மை அப்படின்னு பார்க்கும்போது அமிர்தசரஸில் உள்ள ஜாலியன் வாலாபாக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூணாம் நாள் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்படுது. ஸோ அமிர்தசரஸ் அப்படிங்கிற பிளேஸில் இருக்கக்கூடிய ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற ஒரு தோட்டம், பாக் அப்படின்னா தோட்டம், ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற ஒரு பூந்தோட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூணு அன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்படுது. அந்த பொதுக்கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா பைசாகி திருநாள். பைசாகி திருநாள் அப்படிங்கிறது வந்து ஒரு சீக்கியர்களுடைய அறுவடை திருநாள் தான். இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்படுது. அந்த ஒரு நன்னாளில் தான் ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் எல்லாம் அங்கே வந்து கூடுறாங்க. இந்த கூட்டம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்தை என்ன சொல்கிறாங்க, பீரங்கி வண்டி மற்றும் ஆயுதமேந்திய வீரர்களோட ஜெனரல் ரெஜினால்டு டயர் வந்து சுற்றி வளைக்கிறார். இந்த நேம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜெனரல் ரெஜினால்டு டயர் அப்படிங்கிறவங்க பீரங்கி பூட்டப்பட்ட வண்டிகள் மற்றும் ஆயுதமேந்திய வீரர்களோட அந்த ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற பிளேஸையே வந்து சுற்றி வளைக்கிறாங்க. உயர்ந்த மதில்களுடன் அமைந்த அந்த மைதானத்திற்கு இருந்தது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வழி தான். ஸோ ஒரே ஒரு வழி இருக்கக்கூடிய அந்த மைதானத்தில் வாயில் பகுதியை வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா ஆயுதமேந்திய வீரர்கள் ஆக்கிரமிக்கிறாங்க. எந்தவித முன்னெச்சரிக்கையுமே இல்லாமல் கண்மூடித்தனமாக சுட ஆரம்பிக்கிறாங்க. சரியா? துப்பாக்கிகளில் குண்டுகள் தீரும் வரைக்கும் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் பத்து மணித்துளிகள் இந்த துப்பாக்கி சூடு நிகழுது. அதிகாரப்பூர்வ அரசு தகவல்கள் சொல்கிற மாதிரி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் இந்த துப்பாக்கி சூட்டில், எத்தனை மணித்துளிகள்? பத்து மணித்துளிகள். எத்தனை பேர் இறந்து போகிறாங்க அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர். அரசு வந்து சொன்ன அறிவிப்பின்படி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் இந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்படுறாங்க. ஓர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஆனால் அதிகாரப்பூர்வம் இல்லாத தகவல்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தாக்குதலில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கையை வந்து கிட்டத்தட்ட கண்டிப்பாக ஆயிரத்துக்கும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு படைத்துறை சட் படைத்துறை சட்டம், சரியா, படைத்துறை சட்டம் அறிவிக்கப்பட்டு பஞ்சாப், குறிப்பாக அமிர்தசரஸ் மக்கள் வந்து சவுக்கடி கொடுக்கப்பட்டு தெருக்களில் ஊர்ந்து செல்ல வைக்கப்படுறாங்க. ஸோ ஆங்கிலேய அரசை எதிர்த்து போராட்டம் செய்ததற்காக இந்த கொடுமைகள் இந்தியர்களை கொதித்தெழ செய்தது. ரவீந்திரநாத் தாகூர் வீர திருமகன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்ஹுட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் கொடுத்துருப்பாங்க ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு என்ற அரசு பட்டத்தை திருப்பி கொடுக்குறாங்க. அதே போல் காந்தியடிகளும் வந்து கெய்சர் ஈ ஹிந்த் அப்படிங்கிற பதக்கத்தையும் திருப்பி கொடுக்குறாங்க இந்த ரவுலட் சட்டத்தின் போது. சரியா? ஆங்கிலேயர்களுடைய அடக்குமுறையை பார்த்து. கிலாஃபத் இயக்கம் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் முதலாவது உலகப் போர் முடிவுக்கு வந்தது. இஸ்லாமிய மத தலைவர் என உலகம் முழுவதும் போற்றப்பட்ட துருக்கியுடைய கலீஃபா கடுமையாய் நடத்தப்பட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ முதலாவது உலகப் போர் எப்போ முடிவுக்கு வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் முடிவுக்கப்பட்ட உலகப் போரில் பார்த்திங்கன்னா இஸ்லாமிய மத தலைவராக உலகம் முழுவதாக போற்றப்பட்டவர் வந்து துருக்கியுடைய கலீஃபா தான். அவர் கடுமையாக நடத்தப்படுறார். அவருக்கு ஆதரவாக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் தான் இந்த கிலாஃபத் இயக்கம். மௌலானா முகமது அலி மற்றும் மௌலானா சௌகத் அலி என்னும் அலி சகோதரர்கள் தலைமையில் தான் இந்த இயக்கம் நடந்தது. ஸோ யாருடைய தலைமையில் இந்த இயக்கம் வந்து நடத்தப்படுது அப்படின்னா மௌலானா முகமது அலி மற்றும் மௌலானா சௌகத் அலி அப்படிங்கிறவங்க தான் கிலாஃபத் இயக்கத்தை வந்து தலைமையேற்று நடத்துகிறாங்க. இந்த இயக்கத்திற்கு ஆதரவளித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள். ஏன், என்ன ரீசன்னால காந்தியடிகள் இந்த இயக்கத்திற்கு ஆதரவளித்தாங்க அப்படின்னா இந்த இயக்கம் வந்து, அதாவது இந்த கிலாஃபத் இயக்கம் இந்து முஸ்லீம்களை வந்து இணைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் தில்லியில் நடைபெற்ற அகில இந்திய கிலாஃபத் இயக்க மாநாட்டிற்கு அவர் தலைமையேற்றார். கொஷின் கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற கிலாஃபத் மாநாட்டிற்கு தலைமையேற்றவர் யாருன்னு கேட்டால் காந்தியடிகள். எந்த பிளேஸ் அப்படின்னு கேட்டால் தில்லி. சரியா? அவர் தலைமையேற்றார். அல்லாஹு அக்பர், வந்தே மாதரம், இந்து முஸ்லீம் வாழ்க ஆகிய மூன்று தேசிய முழக்கங்களை முன்மொழிந்த சௌகத் அலி யோசனையை காந்தியடிகள் ஆதரித்தார். ஸோ சௌகத் அலி வந்து மொத்தம் மூணு முழக்கங்கள் கொண்டு வர்றார். ஒன்று வந்து அவங்க முஸ்லீம் இல்லையா, அதனால் அல்லாஹு அக்பர், அதே போல் வந்தே மாதரம், இந்து முஸ்லீம் வாழ்க, இந்த மாதிரியான மூன்று தேசிய முழக்கங்களை முன்மொழிந்த சௌகத் அலியோடைய யோசனையை காந்தியடிகள் ஆதரிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜூன் ஒன்பதில் அலகாபாத்தில் கூடிய கிலாஃபத் குழுவின் கூட்டம் காந்தியடிகளின் அகிம்சை மற்றும் ஒத்துழையாமை இயக்கத்தை ஏற்றுக்கொண்டது. ஸோ எப்போ வந்து கிலாஃபத் இயக்கம் ஒத்துழையாமை இயக்கத்தை ஏற்றுக்கொண்டது காந்தியடிகளுடைய அகிம்சை முறையும் ஒத்துழையாமை இயக்கத்தையும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜூன் ஒன்பதில் அலகாபாத் கிலாஃபத் கூட்டத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்டில் இரு முதல் நாள் வந்து இந்த ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது. ஒரு முக்கியமான கேள்வி, ஒத்துழையாமை இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் முதலாம் நாள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாப்பிக்கோட இந்த வீடியோ வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி மூணு ஒத்துழையாமை இயக்கத்தை பற்றியும் அதோடைய வீழ்ச்சி அதிலிருந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனல் லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Thank you.